அதனால தாய் வீட்டு சீதனமாக நானே முழு முழுமையாக எல்லாமே நான் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு தாய் அவங்க வீட்டிலேருந்து ஒரு பிள்ளைக்கு என்ன சீதனமாக கொடுப்பாங்களோ.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் அவிநாசி ரோடு அம்மா பாளையத்தில் செயல்பட்டு வரும் மரியாலயா மறுவாழ்வு இல்லம் இருபத்து நான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் என ஏராளமானோர் தங்கி படித்தும், வேலைக்கும் சென்று வருகின்றனர். இந்த இல்லத்தில் சிறு வயது முதல் ஆதரவற்ற குழந்தையாக வளர்ந்து வந்தவர் பேபி. இவர் வாய் பேச முடியாத காது கேட்காத மாற்றுத்திறனாளி. வாலிப பருவத்தை எட்டிய இவருக்கு திருமணம் என்பது கேள்விக்குறியாகவே இருந்தது. ஆனாலும் அதைப்பற்றி கவலைப்படாமல் தையல் கற்றுக் கொண்டு சுயமாக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த இல்லத்திற்கு வந்த இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவன தலைவர் இந்திரா சுந்தரத்திடம், இந்த பெண்ணுக்கு வரன் பார்த்து வருவதாக காப்பக நிர்வாகி தெரிவித்துள்ளார். அப்பொழுதே திருமணத்தை முடிவு செய்யுங்கள், தாய் வீட்டு சீதனம் என்னுடையது என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது திருப்பூரை சேர்ந்த ரவி, காந்திமதியின் தம்பதியின் மகன் நல்ல தம்பிக்கும் மரியாலயா மறுவாழ்வு இல்லத்தின் வளர்ப்பு மகளான பேபிக்கும் திருமணமானது நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த இந்திரா சுந்தரம், மரியாலயா காப்பகத்திற்கு சென்று மணப்பெண்ணிற்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் தாய் வீட்டு சீதனமான பொருட்களை தானே வாங்கி கொடுப்பதாக உறுதியளித்தார். அதன்படி சீதனப் பொருட்களான நகை, துணிமணிகள், பாத்திரங்கள், பர்னிச்சர், மெத்தை, பீரோ என சுமார் நான்கு லட்சம் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்களை வாங்கினார். இந்த சீர்வரிசை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியானது மரியாலயா இல்லத்தில் நடந்தது. தமிழ் பாரம்பரிய முறைப்படி பதினொன்று தட்டுகளில் சீர்வரிசைகளை காப்பக குழந்தைகள் மூலம் கொண்டு வந்து வைத்தனர். சீர்வரிசைகள் வைக்கப்பட்டிருந்த மேடையில் மணமக்கள் நல்லதம்பி பேபி அமர வைக்கப்பட்டு அவர்களுக்கு நெற்றியில் குங்குமம் சந்தனம் வைத்து மாலை அணிவித்து மணமக்களை வாழ்த்தினர். இவர்களது திருமணம் தனியார் மண்டபத்தில் நடக்க உள்ளது.
வணக்கம், நான் இந்திரா சுந்தரம். இங்கே மரியாதை இல்லத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். போன வருஷம் வந்து நான் இங்கே வரும்போது இந்த பொ இவங்க வந்து பேபி, இந்த பொண்ணுக்கு வந்து காதும் வாயும் பேசாது, மாற்றுத்திறனாளி. அவங்க இங்கே வளர்ப்பு மகளாக இங்கே இருக்காங்க. போன வருஷமே வந்து பார்க்கும்போது இவங்களை பார்க்கும்போதே இவங்களுக்கு கல்யாணம் பார்த்து வரன் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. சரி, வரன் பார்த்தீங்கன்னா தாய் வீட்டு சீதனமாக எதாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த வருஷம் அந்த பொண்ணுக்கு இப்போது வரன் பார்த்தாச்சு, கல்யாணம் ஆக போகுது இப்போது ரெண்டு நாளில். அதனால தாய் வீட்டு சீதனமாக நானே முழு முழுமையாக எல்லாமே நான் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு தாய் அவங்க வீட்டிலேருந்து ஒரு பிள்ளைக்கு என்ன சீதனமாக கொடுப்பாங்களோ, கட்டிலு, பீரோ, dressing table, வா washing machine, grinder, mixie, அவங்களுக்கு வேணுங்கிற ப பாத்திர பண்டங்கள், பித்தளையில் வாங்குறது வேணுங்கிறது, துணிமணிகள், இன்க்ளூடிங் செருப்பு முத கொண்டு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு நகையும் போட்டு தோடு, ஒரு சின்ன நெக்லஸ்ஸு, மெட்டி, கொலுசு எல்லாமே என்னால் முடிஞ்சது. ஒரு தாய் வீட்டிலேருந்து போகக்கூடிய என்ன கொண்டு போவாங்களோ அதை இந்த பொண்ணுக்கு கொடுத்து என் மகளாக அந்த பொண்ணை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு எல்லாமே நான் நாங்கள் எங்கள் தொண்டு நிறுவனம் மூலமாக செஞ்சுருக்கிறோம்.
இதுக்கும் நான் சொல்கிறேன், யார்கிட்டயுமே நாங்கள் எதையும் வாங்காமல் எங்கள் சொந்த பணத்தில் தான் நாங்கள் இது வரைக்கும் செஞ்சிட்ருக்குறோம். இப்பவும் அதான் செய்கிறோம். இனிமேலும் நாங்கள் அப்படி தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து தாய் வீட்டு சீதனமாக அவங்க இல்லத்திலே, மரியா இல்லத்திலேயே அங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளும் என் குழந்தைங்க மாதிரி தான். அந்த குழந்தைகளை வச்சு இந்த இந்த மகளுக்கு நான் செஞ்சது வந்து எனக்கு மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் மரியாலயா இயக்குனர் சகோதரி அருள்மேரி அவர்கள். இந்த இல்லமானது பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இல்லமாக, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இல்லமாக இருக்கிறது. இது கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நாங்கள் இங்கு செயல்பட்டு வருகின்றோம் திருப்பூரில. இங்கு இருக்கின்ற குழந்தைகள் எல்லோரும் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தான். ஆனால் அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த மறுவாழ்வு கடந்த பல ஆண்டுகளாக இது போன்ற பல நற்பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும். இன்று சிறப்பாக எங்களிலே இருக்கின்ற ஒரு குழந்தை, காது மற்றும் வாய் பேச முடியாத குழந்தைக்கு நாங்கள் ஒரு திருமணத்திற்காக ஏற்பாடு செய்து அதனை நல்ல முறையிலே செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இது போன்ற நல்ல காரியங்களை இந்த இல்லத்திலேயே நாங்கள் செய்து முடியாத யாரும் இல்லாத குழந்தைகளுக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று சிறப்பாக இந்த தொண்டு நிறுவனம், அதாவது ஆஹ் சுந்தரம் இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனத்தின் மூலமாக எங்க குழந்தைகளுக்கு இது போல ஆஹ் பரிசை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு சீதனம் கொடுக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர்கள் தாய் வீட்டு சீதனமாக நாங்கள் எல்லாவற்றையும் எடுத்து செல்கின்றோம் செய்கின்றோம் என்று மிக அழகாக கூறியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற குழந்தைகள் இங்கு பல குழந்தைகள், அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு பல ஆஹ் சமூக சேவா சேவையாளர்கள் மூலமாகவும் பல நல்ல உள்ளங்கள் மூலமாகவும் உபகாரிகள் மூலமாகவும் இந்த காரியத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு உதவி செய்கின்ற அரசாங்கமும் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த இது போன்ற நல்ல காரியங்கள் நடப்பதற்கு அனைத்து உள்ளங்களும் நல்ல உதவி செய்தீர்கள் என்றால் இதற்கு நல்ல முறையிலே நாங்கள் செயல்படுத்த முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறோம். நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.